ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் கவனத்திற்கு. அஹ் நம்ம வந்து போன வாரமே எதிர்பார்த்தோம், eKYC and foot measurement salary ரெண்டுமே வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி எதிர்பார்த்தபடி வந்து போன இயர் போன வாரம் ஸ்டார்டிங்கில் வரலனாலும் ஃப்ரைடே சாட்டர்டே போல் வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆச்சு. கிரெடிட் ஆனது ஃபுட் மெஷர்மெண்ட்டாக இகேஒய்சி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கிரெடிட் ஆனது வந்து ஃபுட் மெஷர்மெண்ட் salary தான். ஒரு சில பேருக்கு வந்து இகேஒய்சி salary credit ஆகியிருந்தாலும் பல பேருக்கு வந்து இகேஒய்சி salary வந்து கிரெடிட் ஆகலை. ஸோ இகேஒய்சி salary ஏன் வரல, என்னாச்சு, எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல கேள்விகளை வந்து ஐடிகே கிரீவன்சஸ் குரூப்லேயும் வந்து கேட்டிருந்தோம். அதே போல் நான் தன்னார்வலர்களுக்குள்ளேயும் வந்து அந்த பேச்சு இருந்துச்சு. எதுக்காக வந்து இந்த ஃபுட் மெஷர்மெண்ட் மட்டும் வந்திருக்கு, இகேஒய்சி வரல, ரெண்டுத்தையும் சேர்த்து போட்டிருந்தா நம்மளுக்கு டபுள் ஹாப்பினஸ்ஸாக இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இகேஒய்சி சேலரியை பற்றின ஒரு தகவல் நம்மளுக்கு அஃபிஷியலாக நம்ம கிரீவன்ஸ் குரூப்பில் வந்து போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இகேஒய்சி சேலரியும் ஃபுட் மெஷர்மெண்ட் salary ரெண்டுமே தான் வந்து பேங்க்குக்கு வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் என்ன காரணம், என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இகேஒய்சி salary மட்டும் நிறைய பேரோட இகேஒய்சி salary மட்டும் ரிட்டன் ஆகிருச்சு. ஸோ அது ரிட்டன் ஆகுனதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பார்த்துட்டு எந்த காரணத்தால் வந்து இகேஒய்சி salary return ஆகிருச்சு அப்படிங்கிறத நமக்கு வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாளில் திரும்பவும் இப்போ ரிட்டன் வந்த அமௌண்ட்டை வந்து அகெயின் பேங்க்குக்கு அனுப்பிச்சு பேங்க்லேருந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து க்ரெடிட் ஆகுற மாதிரி வந்து பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து இன்னும் ஒரு சில நாட்கள் வந்து தேவைப்படும், கொஞ்ச நாள் வந்து வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் தன்னார்வலர்களும் வந்து இது வரைக்கும் நமக்கு தகவலே இல்லாமல் இருந்துச்சு, இகேஒய்சி salary வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து ஒரு நல்ல தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதனால் எப்போவுமே காத்திருப்பது அப்படிங்கிறது தன்னார்வலர்களுடைய வழக்கமாகவே ஆயிடுச்சு. ஸோ என்ன பண்ணுறது, ஸோ வரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் மீண்டும் வந்து நம்ம காத்துட்ருப்போம். கண்டிப்பாக இகேஒய்சி salary வந்து இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளாரையோ இல்லை வந்து ஒரு மாதத்துக்குள்ளாரையோ எப்படியோ வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடும். ஸோ அவங்க அனுப்பாமல் இருந்தால் ஓகே, அவங்க அனுப்பி ரிட்டர்ன் ஆகிடுச்சு. ஸோ அதனால் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவங்க அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து திரும்பவும் வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம தன்னார்வலர்கள் பொறுமையாக இருந்தாங்க அப்படின்னா இகேஒய்சி சேலரியும் வந்து கிரெடிட் ஆகிடும். எப்படி ஃபுட் மெஷர்மெண்ட் salary எல்லாருக்கும் கிரெடிட் ஆச்சோ அதே போல் இகேஒய்சியும் வந்து கிரெடிட் ஆகிடும். இந்த இகேஒய்சி salary வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சனுக்கு நம்ம மெஷர் ஒரு பர்சனுக்கு நம்ம டென் ருபீஸ் தருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சில இடங்களில் ஃபிஃப்டீன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் டென் ருபீஸ் தான் ஃபைனல் நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இகேஒய்சி salary யாருக்காவது வந்துருந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.